பண்ணி. Oh, hi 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 thanks thanks thanks. வா உட்காருமா. எனக்காக நீங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கே ரொம்ப நன்றி.
நீங்க ஒரே வாட்டி தங்கச்சின்னு கூப்பிட்டுறீங்களா?
ஆ, நீ தங்கச்சி தான். என்ன இப்போ? நீ தங்கச்சி தான்.
ஆ ஆ
அண்ணான்னு சொல்லிட்டீங்கல்ல, அது ஏன் ஒரு முத்தத்தால நம்ம வெளிப்படுத்த கூடாது?
ஆ ஐயோ, உண்மையாவா?
உண்மையாதான் நானும் சொல்றேன்.
இதுல என்ன இருக்கு? வாங்க வாங்க உட்காருங்க.
இதுல என்ன?
வாங்க வாங்க. ம் thanks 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 thanks.
Oh, thank you so much.
வா ஆமா.
ஆ,
ஓகே, thanks.
நான் குளிக்கவே மாட்டேன் நாளைக்கு.
So, இப்ப நீங்க
குளிக்கவே மாட்டியா?
நாளைக்கு குளிக்க மாட்டேன்.
என்னது குளிக்க மாட்டீங்களா?
ஆமா, போயிடும்ல.
ஐயோ,
எவ்வளவு நாளைக்கு குளிக்க மாட்டீங்கப்பா?
ஆ, அது பார்க்கலாம், அது போகாது, மனசுக்குள்ள இருக்கும். உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். ரீசனே இல்லாம பிடிக்கும். இது மாதிரி உங்க பக்கத்துல உட்காந்து பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. உங்களை எவ்வளவு பிடிக்கும்னா, நான் ரொம்ப சேடா இருந்தாலும் உங்களை தான் பார்ப்பேன், ரொம்ப ஹாப்பியா இருந்தாலும் உங்களை தான் பார்ப்பேன். அம்மாலாம் பார்த்துட்டு நீ லூசா என்ன போனை பார்த்து தனியா சிரிச்சிட்டு இருக்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு பிடிக்கும். வீடே சண்டை போட்டுட்டு இருந்தாலும் நான் மட்டும் உங்க வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருப்பேன். அவ்வளவு பிடிக்கும். ரீசனே எனக்கு பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சண்டை போடுவேன், வீட்டுல சண்டை போடுவேன், யாரையும் உங்களை எதுவும் சொல்ல விட மாட்டேன். அவ்வளோ பிடிக்கும்.
ஆக்சுவலி நான் என்ன சொல்றது, ரொம்ப thanks கலாட்டா நேயர்களுக்கு, அதாவது இந்த டீமுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆம், ஆனா இவங்க ஏன் கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்தீங்க? அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
இதுதான் நான் தான் வரணும். எனக்கு நேத்து தான் இது தெரியும், இது நடக்குது எதுவுமே தெரியாது. அப்புறம் இந்த வாட்டி அப்பா வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. ஹாஃப் டே லீவ் போட்டாலும் பரவாயில்ல, நீங்க வாங்க, நான் போயே ஆகணும் அடம் பிடிச்சி டூ ஹவர்ஸ் அம்பத்தூர் பைக்லேயே தான் வந்தோம்.
எங்க உங்க வீடு? அம்பத்தூர். ஓகே. யாரை கூப்பிட்டு வந்தா?
அப்பா
அப்பா கூப்பிட்டு வந்தா? எங்க இருக்காரு சார்?
இதோ.
ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நானும் ரொம்ப ஹாப்பியா இது ஃபீல் பண்றேன். இவங்க எனக்காக ஒரு தடவை நீங்க வந்தது பெரிய விஷயமா இருக்கு.
வருடங்களாக வாடி இருந்தேன் தனிமையில், என் வாட்டத்தை போக்க வந்தாய். வசந்தமாக இல்லை என் வாழ்க்கையாக. நீ எனக்கு கவலைகளை மறக்க வைக்கும் மருந்தாக, சிரிப்பினை முகத்தில் மலர வைக்கும் விதையாக, என் கனவுகளை நெருங்க வைக்கும் நட்சத்திரமாக. ஆயிரம் கவலைகளில் நான் வீழ்ந்திருக்க ஆறுதலாக உன் புகைப்படம் போதும் நான் மீண்டு வர. வழிகளில் வரும் கண்ணீரை நீ துடைத்தாய், கரங்களால் இல்லை, உன் கள்ளத்தனமற்ற சிரிப்பினால். காரணமின்றி நான் சிரிக்க காரணமாக அமைந்தது உன் சிறு பிள்ளைத்தன செய்கைகள். சூரியனின் ஒளிப்பட்டு மலர் பூவதைப் போல தினமும் என் காலையும் விடுகிறது அன்பான உன் முகத்திலிருந்து. நாட்களும் நகர்கிறது உன்னை பற்றி சிந்தித்த நிமிடங்களில், இரவுகளும் முடிகிறது உன் அன்பான கனவுகளில். ஆறுதலையும் உன் அரவணைப்பையும் ஏங்கினேன் உன் அன்பிற்காக மட்டுமில்லை, அண்ணன் என்ற உணர்வை உன்னிடத்தில் கண்டதால். நீ கதாநாயகன் மட்டுமல்ல, என் வாழ்க்கை என்னும் கதையில் நீ அன்பான அண்ணனும் நீ. உன் வெற்றிகளை காண வேண்டும் ஒரு ரசிகையாக மட்டுமல்ல, ஒரே ரத்தத்தில் பிறக்காத தங்கையாகவும்.